ஒரு பருத்திவீரன்,மைனா மாதிரியான ஒரு பாதிப்பை உங்க எல்லாருக்குமே கொடுக்கும்.
அழகான ஒரு கிராமத்து காதல் கதை.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்கும் பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் எனது வணக்கமும் நன்றியும். இங்கே விழாவில் மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து சிறப்பாளர்களுக்கும் வணக்கமும் நன்றியும். இந்த படம் வந்து கிறிஸ்டினா கதிர்வேலன் அப்படின்னு தலைப்பு வச்சதுலேருந்து இன்றைக்கி இந்த இடத்துல வந்து நிற்கிறேன் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளைட்டில் உள்ளே உட்காந்து வராமல் ஃப்ளைட்டு மேலே உட்காந்து வருவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ட்ராவல் இருந்துச்சு எனக்கு. நிச்சயமாக ஒரு ரெண்டு ஆண்டு இத்தனைக்கும் நல்ல ப்ரொடியூசர்லாம் பார்த்தீங்கன்னா என்கிட்ட பணம் கொடுத்துட்டு பிரபாகர் சார்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணீங்க ஏது பண்ணீங்கன்னு கேட்க மாட்டாங்க, பணத்தை மட்டும் தான் கொடுத்தாங்க. அடுத்து கார்த்திக் வீரப்பன் சார், அவங்களும் பார்த்தீங்கன்னா எனக்கு என்னெல்லாம் பிரச்சனையோ அப்பப்பெல்லாம் பணம் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. எனக்கு எந்த ஸ்ட்ரகிளும் கொடுக்கல. இவ்வளோ பெரிய தங்கமான ப்ரொடியூசர் அமைஞ்சும் கூட எனக்கு வந்து அது வந்து ஃப்ளைட் மேலே உட்காந்து வர மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு tamil சினிமா வந்து வச்சுருக்காங்க, அந்த அளவுக்கு tamil சினிமா வச்சுருக்காங்க. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன படங்கள் என்ன சொன்னாங்க, சின்ன படங்கள் எடுக்காதீங்க, சின்ன படம் எடுத்தீங்கன்னா அந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கறது ரொம்ப கஷ்டம், புது ஆட்களை நம்பி எடுக்காதீங்கன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், புது ஆட்களை வச்சு சக்ஸஸ் பண்ணாதான் நமக்கு மரியாதை, ஆல்ரெடி ஜெயிச்சவங்களை வச்சு பண்ணோம்னா நமக்கான மரியாதை கிடையாது, அது வந்து நடிகரோட மரியாதை தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் புது ஆளாக இருக்கிற கௌசிகை வந்து சூஸ் பண்ணேன். அதுக்கு வந்து எனக்கு உறுதுணையாக இருந்தது வந்து நம்ம நிக்கில் சார் தான், நம்ம கலைமாமணி நிக்கில் சார். நம்ம கலைமாமணி நிக்கில் சார் அவர்களுக்கு வந்து எனது வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் நன்றிகளும். இங்கே வந்து எஸ்ஆர் பிரபாகர் சார் வந்திருக்காங்க. அவங்களோட படங்கள்லாம் வந்து நமக்கெல்லாம் என்னத்த தாக்கத்தை ஏற்படுச்சுன்னு நல்லா தெரியும். அதெல்லாம் வந்து அவங்க வந்து இப்போ என்ஆர் ரகந்தன் அழைப்பின் பேரில் இங்கே வந்தாங்க, அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. ஸ்ரீ மோகன்ராஜன் சாரை பற்றி சொல்லணும். ரொம்ப சில்லாசரிக்கு பாடல் எழுதினேன். மோகன்ராஜன் வந்து அவங்களுக்கு வந்து 2 பாட்டு எழுதியிருக்காங்க. அந்த பாட்டு எல்லாமே இந்த செல்லாட்டி பாட்டும் எண்ணெய் வீட்டு பாட்டும் அவங்க எழுதினது தான். அந்த பாட்டு எங்களுக்கு ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு. அவங்களுக்கும் வந்து நன்றியும் நன்றி. அதுக்கப்புறம் வந்து நன்றி நான் சில பேருக்கு நன்றி சொல்லணும். அதாவது கணபதி அண்ணன், KR Arjun, B studio, KPY Bala, Vijay TV Yogadharshini, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களோட ப்ரொமோஷனுக்கு வந்துட்டு அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்க ஊர் ஊராக எங்களோட வந்துட்டு அவங்க அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க அவங்க. அப்புறம் சந்தோஷ் பிரபாகர், நடிகர் சந்தோஷ் பிரபாகர், ஈரோடு சஞ்சய், மதிச்சியம் பாலா, சேது tamil, பிரகத் முனிசாமியோட குடும்பத்தினர். ஏன்னா இந்த படத்தில் வந்து நான் அவருக்கு பணம் கொடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 கம்மியான பணம். இந்த படத்துக்கு பிரகத் போட்ட எஃபோர்ட் மாதிரி அந்த குடும்பத்தினரும் ஒரு எஃபோர்ட் போட்டிருக்காங்க. அந்த குடும்பத்தினருக்கு மிகப்பெரிய நன்றி.
நீங்கள் அனைவரும் என் படத்தை வந்து நவம்பர் 7ஆம் தேதி தேட்டருக்கு வருது, அதை சிறப்பாக கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்கு நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். வந்திருக்கும் அனைத்து பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கும் உலக தமிழர்களுக்கும் வணக்கம். இங்கே வரும்போது என் ஃபஸ்ட்டு பயமே வந்து நம்மளை கரெக்டாக இந்த படத்தில் நடிச்சிருக்கோன்னு அடையாளம் கண்டுபிடிச்சிருவாங்களா இல்லையான்றது தான். அதே மாதிரியே கரெக்டாக நான் பிரதீபா அவங்க பக்கத்தில் நின்றுருந்தேன். யாரோ பக்கத்தில் நிற்கிறான்னு நினச்சிட்டு விட்டு போயிட்டாங்க எல்லாரும். நாங்கள் தனியாக தான் நின்றுருந்தேன். சரி, அப்போவே நினச்சேன், அதாவது கட் பண்ணிட்டு திரும்பி இந்த லுக்லேயே வந்துடலாமா இல்லை எப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் கரெக்டாக அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க. என் பேர் கௌஷிக், நான் தான் இந்த படத்தில் ஹீரோவாக நடிச்சிருக்கேன். எல்லாருக்கும் நன்றி இங்கே வந்ததுக்கு. அப்புறம் இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் அலெக்ஸ் பாண்டியன் சாருக்கும், அதுக்கு காரணமாக இருந்த ஒரு முக்கிய காரணமாக இருந்த நிக்கில் சாருக்கும் வணக்கம் அண்ட் நன்றி. இது கண்டிப்பாக நான் சொல்லியே ஆகணும். நிக்கில் சார் விடாமல் சொல்லிட்டேன். ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு கண்டிப்பாக. கும்பகோணத்திலே தங்கி பழகி அந்த நான் வந்து என் பிறந்த ஊர் வந்து மயிலாடுதுறை தான். அப்பாவோட ஊர் சென்னை, பட் நான் மயிலாடுதுறையில் பிறந்தவன். ஸோ அதனால் கும்பகோணம் வந்து ரொம்ப பக்கம் தான் எனக்கு. பட் நான் கும்பகோணம் ரொம்ப ட்ராவல் பண்ணதில்லை. ஸோ இது வந்து என்னோடய ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப அருமையான மக்கள், எல்லாரும் அவ்வளோ வெல்கமிங்காக இருந்தாங்க. சினிமா எக்ஸ்பீரியன்ஸை விட அங்கே பழகின மக்களுடைய அன்பும் பாசமும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கு கும்பகோணம் மக்களுக்கு ரொம்ப நன்றி. அழகான ஒரு கிராமத்து காதல் கதை. அதே மாதிரி ஒன் சைடு லவ், ரொம்ப நாள் கழிச்சு என்னோட ஒப்பீனியனில் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல ஒன் சைடு லவ் ஸ்டோரி, ஒரு காதலன் அவன் காதலை எப்படி சொல்ல வந்து தவிக்கிறான், அவனுக்குள்ளேயே வச்சுக்கிறான்றது ரேர் ஆயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். அது வந்து இந்த படத்தில் காமிச்சிருக்கோம். ஸோ கண்டிப்பாக ப்ளீஸ் எல்லாரும் படம் வந்து பாருங்கள் சார். அப்படி எல்லாரும் வந்து தேட்டரில் பார்த்து படம் சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா ப்ளீஸ் அந்த பேமெண்ட் போட்டுருங்க சார். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட்லி நான் இது வரைக்கும் ஒரு கன்செப்சுவல் ஷூட்டுன்னு நான் இது வரைக்கும் பண்ணதே இல்லை. சார் வந்து ரொம்ப மாசமாக ஹீரோயினை தேடி என்னுடைய போட்டோவை ரேண்டமாக பார்த்து தான் இது கிறிஸ்டினா அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ணியிருக்காரு. சூஸ் பண்ணதா சொன்னாரு. அதுக்கு அந்த கேரக்டருக்கு ஜஸ்டிஸ் பண்ணியிருக்கேன் நம்புறேன். DOP Pragath and editor Lokesh அவங்களோட ஜாபை இவ்வளோ சின்ன வயசுல இவ்வளோ அவங்களுடைய டேலண்ட்டை நல்லா ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே உங்களுக்கு படம் பார்க்கும்போது தெரியும். இவ்வளோ நிறைய வருஷத்துல இப்படி ஒரு வில்லேஜ்ல நடக்கிற ஒரு காலேஜ் லவ் ஸ்டோரி வரலன்ற ஒரு காத்திருப்புக்கு ஒரு பதிலா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த படம் ஒரு பருத்திவீரன். ஸோ படம் பாருங்க. நவம்பர் 7 ரிலீஸ் ஆகுது. வந்திருக்கிற டிரெக்டர்ஸ் அண்ட் ஆக்டர்ஸ் எல்லாத்துக்கும் thanks. Thank you so much.
எல்லோருக்கும் வணக்கம். என்னுடைய சீஃப் கெஸ்ட் எல்லோருக்கும் வணக்கம்.
முதல்ல வந்து நான் இந்த படத்தை எனக்கு வாய்ப்பு கொடுத்த பிரபாகர் சாருக்கு நன்றி. அப்புறம் கார்த்திக் சார், டைரக்டர் அலெக்ஸ் பாண்டியன். இந்த படம் எனக்கு என்னென்னா, எல்லா படமே வந்துட்டு எனக்கு வந்துட்டு ஷூட் முடிச்சுட்டு தான் வந்து என்கிட்ட வருது. இப்போது கிறிஸ்டினாவும் வந்துட்டு அவர் படம் முடிச்சுட்டாரு. முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தான் அந்த படம் பார்த்தேன். பார்த்ததுக்கப்புறம் எனக்கு வந்து நிறைய வேரியேஷன் இருந்துச்சு. எப்படின்னா, ஒரு வில்லேஜில் ஆரம்பிச்சு அப்புறம் ஒரு காலேஜுக்கு போகுது படம் வந்துட்டு நிறைய விஷயங்கள் இருந்தவனா கொஞ்சம் அப்படின்ட்டு நான் அந்த செல்லாட்டி சாங் தான் ஃபர்ஸ்ட் கம்போஸ் பண்ணோம். ஒரு டீம் தான் எனர்ஜெட்டிக்காக இருக்கணும், ஒரு நாளைக்கு வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணி பல்லவி சார் நான் போட்டு வச்சிருந்தேன். வந்து கேட்டார். கேட்ட உடனே லாக் பண்ணிட்டாரு. ஆப்ஷனே போகணும்னு நினைக்கிறேன்ல. ஸோ ஆமாம். ஸோ வந்து அதே மாதிரி தான் எல்லா சாங்கும் பண்ணணும். ரீ ரெக்கார்டிங் எனக்கு கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருந்துச்சு. எனக்கு பிகினிங் தென்மேற்கு பருவக்காற்றுலேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு தென்மேற்கு பருவக்காற்றும் விஷுவல் பண்ணதுக்கப்புறம் தான் மியூசிக் பண்ணேன். இப்போ வந்து இந்த படமும் அதே மாதிரி தான். கிளைமாக்ஸ்லாம் ரொம்ப பயங்கரமாக மெனக்கிட்டு இருக்காரு. அதாவது நீங்கள் படம் பார்க்கும்போது கண்டிப்பாக சொல்லுவீங்க, அவ்வளோ ஒரு விஷயம் மெனக்கிட்டு இருக்காப்புல. அதே மாதிரி நான் சொன்ன நிறைய விஷயங்கள் அவர் வந்து ஒத்துக்கிட்டார். இந்த படம் வந்து சவுண்டாக நல்லா பண்ணணும், ஸோ நல்ல ஒரு இடத்துல பண்ணணும், பாலி அந்த மாதிரி ஒர்க் பண்ணால் இன்னும் கொஞ்சம் படம் நல்லா ஒரு பெரிய படமாக மாறும் அப்படின்றதுக்கு அவர் எதுவுமே ஆட்சேபணம் பண்ணலை. அதுக்கப்புறம் கேமராமேன் எனக்கு தெரியாத ஒரு பக்கம் இருந்தாலும் நான் வந்து என் ஸ்டுடியோவில் எப்படின்னா ஒர்க் பண்ணும்போது யாரையுமே பெருசாக அலோவ் பண்ணுறது. ஏன்னா டேரக்டரும் நானும் நிறைய விஷயங்கள் வந்து பேசிட்டு இருப்போம், இந்த மாதிரி பண்ணலாம் அந்த மாதிரி பண்ணலாம். இவங்க ஏதாவது எக்ஸ்ட்ரா ஐடியா கொடுத்தாங்கன்னா திரும்ப அதுக்கு உட்காந்து ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு அலோவ் பண்ணுறதில்ல. நான் வந்து ரீ ரெக்கார்டிங் ஃபுல்லாக முடிச்சுட்டு அவருக்கு காமிக்கிறேன். ஏன்னா இந்த படம் வந்து நிறைய விஷயங்களை பேசுது, ஒரு இளைய தலைமுறைகளுக்கு வந்து நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்குது. கிளைமாக்ஸில் நீங்கள் படம் பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுவீங்க, ஒரு கருணை இருக்குது இந்த படத்தில் வந்துட்டு. நான் எப்படி அயோத்திக்கெலாம் ஏன் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, அயோத்தி நான் அந்த இதே மேடையில் தான் நான் சொன்னேன், இந்த ஒரு குறிஞ்சி பூ பூக்கிற மாதிரி ஒரு படம் அயோத்தி வந்திருக்கு. அதே மாதிரி இந்த படத்துலேயும் ஒரு கருணை இருக்குது. இந்த படத்தை கண்டிப்பாக நீங்களாம் கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா மக்கள்கிட்ட நீங்கள் நினச்சாதான் வந்து இந்த படம்லாம் போயிட்டு சேரும். சின்ன சின்ன படங்கள்லாம் வந்து நீங்கள் நினச்சி நீங்கள் எழுதுனாதான் இந்த படம் மக்கள்கிட்ட போய் கடைசி வரைக்கும் போய் சேரும். ஸோ கண்டிப்பாக அந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அப்புறம் ஹீரோ ஹீரோயின் விட்டுட்டேன். ஸோ வந்து ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் வந்து அதாவது எப்படின்னா ஒரு கெமிஸ்ட்ரின்னு சொல்கிறாங்கல்ல, இதில் வந்து ஃபிசிக்ஸே ஒர்க் அவுட் ஆகிருக்கு. ஸோ ரெண்டு பேரும் வந்துட்டு ரொம்ப பர்ஃபார்மன்ஸ் வந்து எல்லா ஆர்டிஸ்ட்டுமே நல்லா பண்ணியிருக்காங்க. அவர் சாராக இருக்கட்டும், எல்லாருமே வந்து எங்கேயுமே ஆர்டிஃபிஷியல் இல்லை. நான் முதல்ல படம் பார்க்கும்போது ஒரு ரன் த்ரூ பார்க்கும்போது எங்கேயாவது ஆர்டிஃபிஷியல் இருக்கான்னு தான் ஃபஸ்ட்டு பார்ப்பேன். ஸோ அதில் வந்து ரொம்ப அழகாக வாங்கியிருக்கார் வேலை வந்துட்டு. ரொம்ப யதார்த்தமாக ரொம்ப கேஷுவலாக அழகாக பண்ணியிருக்காரு. அந்த சில்மிஸ்டம் சிவா அவரில் நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறேன். அவரெல்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. டிஎஸ்ஆர் நல்லா பண்ணியிருக்காரு. சிங்கம்புலி அவரும் ரொம்ப நல்லா பண்ணி, கஞ்சா கருப்பு எல்லாருமே அவங்கவுங்க பாட்டு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படம் கண்டிப்பாக ஒரு பெரிய படமாக, வெற்றி படமாக அமையும். ஸோ அதுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. நன்றி, வணக்கம்.